இது வந்து two point five K G.
Okay, two point five.
Ah two point ஒன்று
ம்.
Two point five four M
ah five four எம்மா.
கோரமா?
S U S Q போடுவாங்க.
ஆ
ஆ, சொல்லுங்க.
இதில் எத்தனை வயர் இருக்குன்னு, எத்தனை
ப்ளூ ப்ளூ கலர் இருக்கா?
ம்.
கம்பி இருக்குன்னு என்றால் ரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு,
ம். ம்.
எஸ், ப்ளூ கலர் ஒரு பேக் இருந்துச்சு பாருங்க.
ம்.
நாலு,
ம்.
ப்ளூ கலரில்.
ஆ.
ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பதினொன்று, பன்னெண்டு,
ம். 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 ம்.
பதிமூணு, பதினாலு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொன்னா, இருபத்தொன்று, இருபத்தி
ம். பதினாறு.
தம்பி கொஞ்சம் தள்ளி.
இருபத்தி ரெண்டு,
ம்.
இருபத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சா, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு இருக்குது.
ஓ, முப்பத்தஞ்சு கம்பி கம்பி இருக்கு.
தேர்ட்டி ஃபைவ் கம்பி இருக்குது. ஆ முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
இந்த கம்பி பேர் என்ன? இந்த கம்பி இந்த கலர்ல இருக்கிறதுல இந்த கம்பி பேர் என்ன?
ஆ ம்
சொல்லுங்க, சொல்லுங்க. காப்பரா?
அலுமி அலு ஆ ஆ காப்பர் கம்பி.
காப்பர்.
ம் இது இது வந்து ஏசிக்கு, வாஷிங் மிஷினுக்கு, ஏசி ஏசி பயன்படுத்துறதுக்கு, வாஷிங் மிஷின், அப்புறம் ஃப்ரிட்ஜு, பவர் ப பாயிண்ட் உள்ளதுக்கெல்லாம் பயன்படுத்துறது.
ஓகே. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ம். ஓகே. ம். ஓகே.
கொஞ்சம் ஹீட் கரண்ட்டு நல்லா தாங்கும், தாங்கும்.
ம்.
இது இப்போ வேறுபாடா?
ம்.
ஆமாம், டூ பாயிண்ட் ஃபைவ்.
இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்.
ம் அது வந்து எர்த்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டுருக்கோம்.
ம். இது வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜுக்கு இந்த தாங்கிறதுக்கு.
ம் ம் முப்பத்தஞ்சு இருக்கு பார்த்துக்கோ இன்றைக்கி.
ஓகே. ஓகே, முப்பத்தஞ்சு இருக்குதுங்க.
இந்த பாரு, இந்த இது இது இது.